வணக்கம். இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிகளில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜெப உதவியோ வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தா நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight seven zero seven two seven triple seven eight three. சரி, நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் வந்து நீங்க என்கிட்ட பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை வச்சுதான். இது ஒரு பெரிய புதிரை நம்ம முன்னாடி வைக்குது. ஒரு பக்கம் பழைய ஏற்பாட்டுல தேவன் ரொம்ப தெளிவா சில பண்டிகைகளை கொண்டாட சொல்லியிருக்கார். இன்னொரு பக்கம் இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய பண்டிகை கிறிஸ்துமஸ். உங்க ஆதாரங்கள் எழுப்புற அடிப்படை கேள்வி இதுதான். இந்த ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? தேவன் கட்டளையிட்ட பண்டிகைகள் பட்டியல்ல கிறிஸ்துமஸ் இருக்கா இல்லையா? வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது வந்து சரி தப்புங்கிறத தாண்டி வரலாறு, இறையியல்னு பல விஷயங்களை தொட்டு போகுது. நாம இத ரெண்டு பெரிய பிரிவா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு, வேதாகமத்துல இருக்கிற தெளிவான கட்டளைகள். ரெண்டாவது, பிற்காலத்துல மனுஷங்கனால உருவான ஒரு பாரம்பரியம்.
சரி, அப்போ அந்த தெளிவான கட்டளைகள்லேருந்தே ஆரம்பிக்கலாம். உங்க முதல் ஆதாரம் லேவியராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தை பத்தி பேசுது. அங்க தேவனே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சில பண்டிகைகளை நியமிக்கிறார். அத பார்க்கும்போது அதோட துல்லியம் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, அங்க பண்டிகைகள்னு சொல்றத விட நியமிக்கப்பட்ட காலங்கள்னு சொல்றதுதான் சரி. இது சும்மா பார்ட்டி பண்றதுக்கான நாட்கள் இல்ல. இது வந்து தேவனோட ஒரு சந்திப்புக்கான நேரம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு ஸ்பெசிபிக் பட்ட நோக்கம், ஒரு சரித்திர பின்னணி, ஒரு தேதி, ஏன் அதை எப்படி கொண்டாடணும்னு கூட தெளிவான வழிமுறைகள் இருக்கு.
உதாரணத்துக்கு பஸ்கா பண்டிகையை எடுத்துக்கலாமே. இஸ்ரவேலர்கள் எகிப்தோட அடிமைத்தனத்திலிருந்து
விடுதலையானதோட நினைவு நாள். சரியா சொன்னீங்க.
யாத்ராகமம் பன்னெண்டுல முதல் மாதம் பதினான்காம் தேதி சாயங்காலத்திலே ஒரு ஆட்டுக்குட்டியை அடிச்சு அதோட ரத்தத்தை வீட்டு வாசல்ல பூசணும்னு ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்கு.
ஆமா, ஒரு சின்ன விஷயம் கூட அவங்க இஷ்டத்துக்கு விடப்படல.
அப்போ இது வெறும் கடந்த காலத்தை நினைவுபடுத்துறது மட்டும்தானா?
இல்ல, இதுல இன்னொரு ஆழமான அடுக்கு இருக்கு. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி கிறிஸ்தவ இறையியல் படி இந்த பண்டிகைகள் எதிர்காலத்தை சுட்டி காட்டுற தீர்க்க தரிசனங்களாகவும் பார்க்கப்படுது. பஸ்கா பண்டிகையின் ஆட்டுக்குட்டி பின்னாடி வரப்போகிற தேவ ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன்னடையாளம்.
ஓ, அப்போ முதற்கனி பண்டிகை இயேசுவோட உயிர்த்தெழுதலுக்கும் முன்னடையாளம், அப்படிதானே?
அதேதான். சோ இது வெறும் சட்டங்கள் இல்ல, இவை தீர்க்க தரிசனங்கள் கொண்ட செயல்கள்.
ஓகே, இது விஷயத்தை இன்னும் சுவாரஸ்யமாக்குது. அப்போ பழைய ஏற்பாட்டு பண்டிகைகளுக்கான ஃபார்முலான்னு பார்த்தா நேரடியான தேவனுடைய கட்டளை,
அப்புறம் மிக துல்லியமான தேதி மற்றும் வழிமுறைகள்,
மற்றும் கிறிஸ்துவை மையப்படுத்தி ஒரு தீர்க்க தரிசன முக்கியத்துவம். இது ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் மாதிரி இருக்கு. ஆனா இப்ப நம்ம புதிரோட அடுத்த பகுதிக்கு வர்றோம், அதாவது இயேசுவோட பிறப்பு. உங்க ஆதாரங்களின்படி இங்கே அந்த ப்ளூ பிரிண்ட் மொத்தமா மாறுது இல்லையா?
ஆமா.
இங்க ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்குது. உங்க குறிப்புகள் மத்தேயு, லூக்கா சுவிசேஷங்களை நல்லா ஆராயுது. இயேசுவோட பிறப்பு எவ்ளோ முக்கியமானதுன்னு அதுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. மீகா ஃபைவ் பாயிண்ட் டூல அவர் பெத்லகேம்ல பிறப்பார்னு சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறுது.
ஏசாயா ஏழு பதினாலுல ஒரு கன்னி மூலமா பிறப்பார்னு சொன்னதும் நிறைவேறுது.
ஆமா, வானதூதர்கள் மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கிறாங்க, ஞானிகள் கிழக்கிலிருந்து வந்து அவரை பணிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாமே தேவனுடைய மீட்பு திட்டத்தோட மையப்புள்ளி. இதுல சந்தேகமே இல்ல.
ஆனா ஒரு நிமிஷம், நான் இந்த பகுதிகளை படிக்கும்போது ஒன்னு உறுத்துது. லேவியராகமத்திலிருந்து அந்த துல்லியம் இங்க காணாம போயிருச்சே. தேதி எங்க? முதல் மாதம் பதினான்காம் தேதி மாதிரி இங்க எந்த தேதியும் குறிப்பிடப்படவே இல்லையே. உலக வரலாற்றையே மாத்துன ஒரு நிகழ்வுக்கு ஏன் ஒரு தேதி கூட இல்ல? இந்த மௌனம் ரொம்ப சத்தமா ஒலிக்குதே.
நீங்க கேட்டதுதான் உங்க ஆதாரங்கள் எழுப்புற மில்லியன் டாலர் கேள்வி. இஸ்ரவேலரோட மிகச்சிறிய பண்டிகைகளுக்கு கூட தேதி கொடுத்த தேவன் தன்னுடைய குமாரனோட பிறப்புக்கு ஏன் ஒரு தேதியை கொடுக்கல? இதுக்கு உங்க ஆதாரங்கள் சொல்ற சாத்தியமான விளக்கம் இதுதான். தேவன் அந்த நிகழ்வையும் அதன் அர்த்தத்தையும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும்னு விரும்பினாரே தவிர, அதோட ஆண்டு விழாவை ஒரு பண்டிகையா நம்ம கொண்டாடணும்னு அவர் கட்டளையிடல.
அவர் அப்படி விரும்பியிருந்தா?
விரும்பியிருந்தா பஸ்காக்கு கொடுத்த மாதிரி இதற்கும் ஒரு தேதியையும் வழிமுறைகளையும் கொடுத்திருப்பார். ஆனா அவர் கொடுக்கல.
அப்படியானா இந்த கிறிஸ்துமஸும் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியும் எங்கிருந்து வந்துச்சு? வேதாகமத்துல இதுக்கு ஆதாரம் இல்லைன்னா இதோட தொடக்கம் எங்க இருக்கு?
உங்க குறிப்புகள் சொல்றபடி இதோட வேர் பெத்லஹேம்ல இல்ல, பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ரோம்ல இருக்கு.
ரோம் இல்லையா?
ஆமா, கிபி மூன்றாம் நான்காம் நூற்றாண்டுகளுக்கு போவோம். அப்போ ரோம பேரரசுல டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதிய சால் இன்விக்டஸ், வெல்ல முடியாத சூரியனின் பிறந்த நாள்னு ஒரு பெரிய பண்டிகையா கொண்டாடிட்டு இருந்தாங்க.
அப்படின்னா ஓ, அப்போ இது ஒரு புறமதத்தினோட பண்டிகையா இருந்திருக்கு.
ஆமா, அப்போ வளர்ந்துட்டு இருந்த கிறிஸ்தவ சபை ஒரு சவாலை சந்திச்சது. மக்கள் இந்த பெரிய கலாச்சார கொண்டாட்டத்துல மூழ்கி இருந்தாங்க. அதனால சில சபைத் தலைவர்கள் ஒரு புத்திசாலித்தனமான ஆனா அதே சமயம் சர்ச்சைக்குரிய ஒரு முடிவெடுத்தாங்க.
என்ன முடிவு அது?
அந்த பண்டிகையை தடை பண்றதுக்கு பதிலா அதோட அர்த்தத்தையே மாத்திட்டாங்க. உலகத்தின் உண்மையான ஒளி, நீதியின் சூரியன் இயேசு கிறிஸ்து தான். அதனால நாம இந்த நாள்ல சூரியனை இல்ல, சூரியனை படைச்ச தேவனோட குமாரனோட பிறப்ப கொண்டாடுவோம்னு அறிவிச்சாங்க.
ம் அப்போ இது ஒரு விதமான கலாச்சார ஹைஜாக் மாதிரி தானே? ஒரு பிரபலமான தேதியை எடுத்து அதுக்கு ஒரு புது கிறிஸ்டியன் அர்த்தத்தை கொடுத்திருக்காங்க.
அப்படிதான் பல வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது வேதாகம கட்டளை இல்ல, இது ஒரு குறிப்பிட்ட சரித்திர சூழல்ல கிறிஸ்தவ செய்திய பரப்ப எடுக்கப்பட்ட ஒரு வியூக நடவடிக்கை. இதனால கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம்ங்கிறது ஒரு தெய்வீக கட்டளையா ஆரம்பிக்கல, அது ஒரு மனித பாரம்பரியமா தான் ஆரம்பிச்சுது. இதுதான் முக்கியமான வேறுபாடு.
இது வேறுபாடு, அதாவது தேவனுடைய கட்டளைக்கும் மனித பாரம்பரியத்துக்கும் உள்ள வித்தியாசம். இது ரொம்ப முக்கியமானது. இயேசுவே மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரத்துல உங்கள் பாரம்பரியத்தினால் தேவனுடைய கற்பனையை ஏன் அவமாக்குகிறீர்கள்னு பரிசேயர்கள் கிட்ட கேட்டதா உங்க குறிப்புகள் சொல்லுது.
இந்த வசனத்தை கிறிஸ்மஸ் விஷயத்துல எப்படி பொருத்தி பார்க்கறது?
அது ஒரு ஆழமான கேள்வி. உங்க ஆதாரங்களோட வாதம் இதுதான். தேவன் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லாத போது நாம அதை செஞ்சு அது தேவனுக்கு பிரியமானதுன்னு சொல்றது சரியா? வேதாகமத்துல கட்டளையிடப்பட்ட பண்டிகைகளை கொண்டாடாம அதுல இல்லாத ஒன்ன நாமளா உருவாக்கி கொண்டாடுறது ஒரு விதத்துல மனித ஞானத்தை தேவனுடைய ஞானத்துக்கு மேல வைக்கிற மாதிரி ஆகிடுமாங்கிறது தான் இங்க இருக்கிற இறையியல் சிக்கல்.
இது வெறும் கொண்டாட்டத்தோட நிக்கல போல இருக்கே. இந்த வருடாந்திர கிறிஸ்மஸ் ஈஸ்டர் சுழற்சி வந்து இயேசுவோட இயல்பை நாம புரிஞ்சுக்கிற விதத்தையே பாதிக்குதுன்னு உங்க குறிப்புகள்ல ஒரு வலுவான கருத்து இருக்கு. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, இவெல்லாம் விஷயத்தோட மைய பகுதி. வேதாகமத்தின்படி இயேசு யார்? அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆதியும் அந்தமுமான நித்திய தேவன். அவருக்கு மனிதர்களைப் போல பிறப்பும் இறப்பும் கிடையாது. ஆனா சரித்திரத்துல ஒரு குறிப்பிட்ட புள்ளியில அவர் மனிதனாக இந்த உலகத்துக்கு வந்தார். நமக்காக ஒரே தரம் சிலுவையில மரித்தார், ஒரே தரம் உயிர்த்தெழுந்தார். இப்போ பரலோகத்துல பிதாவோட வலது பக்கத்துல என்றென்றும் ஜீவிக்கிற ராஜாவா ஆட்சி செஞ்சிட்டு இருக்கார். இது ஒரு முறை நடந்து முடிந்து இன்றும் தொடர்கிற ஒரு நிஜம்.
அப்போ ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அவர் ஒரு குழந்தையா பிறக்க வச்சு தாலாட்டி, அப்புறம் சில மாசம் கழிச்சு ஈஸ்டர்ல அவர் செத்துட்டாருன்னு துக்கப்பட்டு, அப்புறம் உயிர்த்தெழுந்தாருன்னு கொண்டாடுறது, இந்த வருடாந்திர நாடகம் அவர் யாருங்கிற உண்மையை மறைக்குதுன்னு சொல்றீங்களா?
உங்க ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுற ஆபத்து அதுதான். இந்த சுழற்சி நித்திய ராஜாவை ஒவ்வொரு வருஷமும் ஒரு நாடகத்துல வர கதாபாத்திரமா மாத்திடுற அபாயம் இருக்கு. நம்ம குழந்தை இயேசுவ கொஞ்சுறதுல மும்முரமா இருக்கும்போது பிரபஞ்சத்தையே ஆண்டு கொண்டிருக்கிற சர்வ வல்லமையுள்ள ராஜாவை மறந்துற வாய்ப்பு இருக்கு. அவர் ஒரு முறை பிறந்தார், ஒரு முறை மரித்தார், ஆனா என்றென்றும் ஜீவிக்கிறார். இந்த என்றென்றும்ங்கிற வார்த்தை தான் முக்கியம். அந்த நித்தியத்தன்மையை இந்த வருடாந்திர சுழற்சி பலவீனப்படுத்தக்கூடும். இது ஒரு மூடநம்பிக்கை மாதிரி தெரியுது.
எனக்கு புரியுது. அதாவது அந்த நிகழ்வை கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வோட நாயகனோட தற்போதைய நிஜமான நிலையே தப்பா புரிஞ்சுக்கிற ஒரு ஆபத்து இருக்கு. அவர் இன்னைக்கும் ஒரு குழந்தை இல்ல, அவர் பரலோகத்தில் ஆளுகை செய்யும் ராஜா.
மிகச்சரியாக. இந்த இறையியல் புரிதல் தான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை ஏன் வேதாகம அடிப்படையில் கேள்வி கேட்கணுங்கிறதுக்கு உங்க ஆதாரங்கள் கொடுக்கிற ஆழமான காரணம். இது வெறும் தேதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல, இது இயேசுவின் தெய்வீக இயல்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியறதா இல்ல உலகத்தோட கலாச்சாரங்களையும் மனித பாரம்பரியங்களையும் பின்பற்றதாங்கிற அடிப்படையான கேள்விக்கு இது நமக்கு கொண்டு வருது.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். உங்க ஆதாரங்கள் மூலமா நாம ரெண்டு தெளிவான சித்திரங்களை பார்த்தோம். ஒன்னு, பழைய ஏற்பாட்டு பண்டிகைகள். இது தேவனுடைய நேரடி கட்டளை, துல்லியமான தேதி, தெளிவான வழிமுறைகள், கிறிஸ்துவை பற்றிய தீர்க்கதரிசன அர்த்தம்னு ஒரு கச்சிதமான தொகுப்பா இருக்கு.
ஆமா, அது ஒரு தெய்வீக ப்ளூ பிரிண்ட்.
இன்னொன்னு கிறிஸ்துமஸ். இது இயேசுவோட பிறப்புங்கிற ஒரு உண்மையான முக்கியமான வேதாகம நிகழ்வு அடிப்படையா கொண்டதுதான். ஆனா
ஆனா அதை கொண்டாடுறதுக்கான கட்டளையோ தேதியோ வழிமுறைகளோ வேதாகமத்துல இல்ல.
மாறா அது பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட சரித்திர கலாச்சார சூழல்ல மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஒரு பாரம்பரியம்.
சரிதான். அது ஒரு மனித பதில்வினை, ஒரு தெய்வீக கட்டளை இல்ல.
இந்த ஆய்வு உண்மையிலே பல விஷயங்களை யோசிக்க வைக்குது. நாம ஒரு கொண்டாட்டத்தோட பழகிட்டா அது ஏன், எப்படி ஆரம்பிச்சதுன்னு கூட யோசிக்கிறதில்ல. ஆனா உங்க ஆதாரங்கள் மூலமா அதோட ஆணிவேர் வரைக்கும் போய் பார்த்தது ஒரு புது பார்வையை கொடுக்குது.
நிச்சயமா. இது உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனையையும் விட்டு செல்லுது. மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்துக்கு திரும்ப போவோம். ஞானிகள் குழந்தை இயேசுவை பார்க்க வந்தபோது என்ன செஞ்சாங்க? அவங்க அவருக்கு பரிசு பொருட்கள் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி சாஷ்டாங்கமாய் விழுந்து அவரை பணிந்து கொண்டார்கள்னு வேதம் சொல்லுது. அவங்களோட வருகையோட முக்கிய நோக்கம் ஆராதனை, பணிந்து கொள்ளுதல். அவங்களோட முழு கவனமும் கிறிஸ்து மேல இருந்துச்சு.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே.
அதுதான் உங்க ஆதாரங்கள் எழுப்புற கடைசி கேள்வி. சிமிரந்தி கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள்ல கிறிஸ்மஸ் மரம், பரிசுகள், விருந்து, சாண்டா கிளாஸ்னு எத்தனையோ விஷயங்கள் முக்கியத்துவம் பெற்றுடுச்சு. இதுல யாருக்காக இதெல்லாம் செய்யப்படுதோ அந்த கிறிஸ்துவே பல சமயங்கள்ல ஒரு ஓரம் தள்ளப்பட்ட ஒரு கதாபாத்திரமா மாறிடுறாரா? கொண்டாட்டத்தோட ஆரவாரத்துல கொண்டாட்டத்தோட நாயகன் மறக்கப்பட்டுட்டாரா? இந்த கேள்விக்கு நாம ஒவ்வொருத்தரும் தான் நேர்மையா பதில் சொல்லணும்.
ஜெப உதவியோ வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு ஏழு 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 எட்டு மூன்று. நன்றி.